அனைவருக்கும் astro செல்வாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவு ஒரு கிரகத்தின் பலம் அறிவது எப்படி அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பு ஏற்கனவே நாம் பதிவு செய்திருந்தோம். அதனது அடுத்த பகுதி இது. அதில் ஒரு 15 குறிப்புகளை நம்ம முதல் பகுதியில் கொடுத்திருந்தோம். அதனை தொடர்ந்து இந்த வரக்கூடிய இந்த பதிவையும் தெரிஞ்சுக்கிங்க. காரணம், ஒரு கிரகத்தோட பலத்தை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அப்போ தான் ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை எப்படிங்கிறது எளிமையாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நம்ம மற்ற ஜாதகத்தை பார்க்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்முடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி இருக்குது, ஒரு கிரக அமைப்பு எப்படி இருக்குங்கிறது பார்த்த மாத்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். அதே போல் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். இந்த பதிவில் நம்ம அடுத்து 16வது பாயிண்ட்லேருந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த 16வது பாயிண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம 15 முடிஞ்சிருச்சு. அதில் இப்போ இது 16வது பாயிண்ட்டு. இந்த 16ங்கிறது ஒரு கிரகம் திதி சூன்ய வீட்டிலோ அல்லது சூனிய வீட்டின் அதிபதியாகவோ இல்லாத இருக்கணுங்க. திதி சூன்யம் அப்படின்னாவே இங்கே பாருங்கள், 12 ராசிகளை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த 12 ராசிகளும் இப்போது திதின்னு சொல்லக்கூடிய 15 திதியில் பிறக்கிறோம். நம்ம 15 திதியில் ஒவ்வொரு திதிக்கும் இரண்டு இரண்டு ராசிகள் திதி சூன்யமாக வரும். இதில் சதுர்த்தசி திதி மட்டும் 4 ராசிகள் திதி சூன்யமாக வரும். அதாவது 4 இந்த உபய ராசிகள், ஒரு ராசி கட்டத்தில் கார்னரில் இருக்கக்கூடிய 4 வீடுகளும் உபய ராசிகள், இது மட்டும் திதி சூன்யமாக வரும். அதனால தான் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் பலவிதமான கிரகங்கள்லாம் பார்க்க நல்லாவே இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் பிறந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு திதி சூன்ய அமைப்புங்கிறது கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இந்த திதி சூன்யம்னா என்ன செய்யும் அப்படின்னா, அந்த திதி சூன்யம் ஒரு திதிக்கு இப்போ உதாரணமாக பஞ்சமி திதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடுகள் திதி சூன்யமாக அமையும். இந்த திதிசூன்ய வீடுகள் ஜாதகர் பிறந்தது முதல் அந்த அவர் பிறந்த லக்னத்திற்கு இது என்ன ஆதிபத்தியமாக வருதோ அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலனை கொடுப்பதற்கு சிரமப்படுத்தும். அவர் அதற்காக ஏக்கம் அடைவார். ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது குருவின் 4 சுற்று வரைக்கும் அந்த சிரமங்கள் இவருக்கு இருக்கும். அதற்கு பிறகு இவர்களுக்கு அதற்கான பலன்களை மெல்ல மெல்லமாக சிறிது சிறிதாக வழங்கி ஒரு காலகட்டத்தில் நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது டைமிங்க்கு திதிசூன்யம்ங்கிறது ஒரு ஹோல்டு பண்ணி, அதாவது இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். இவ்வளோதான் விஷயம். அடுத்து வக்ர கிரகங்களில் சனி வக்ரம் அடையக்கூடாதுங்க. இப்போது சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்களை தவிர்த்து இருக்கக்கூடிய பஞ்சாதி கிரகங்களான 5 கிரகங்கள் பொதுவாக வக்ரம் அடையும் போது தன்னுடைய பலனை, தன்னுடைய தன்மையை சீரிய முறையில் சிறப்பான முறையில் கொடுக்கும் ஜாதகருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இயற்கை அசுப கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த சனி மட்டும் வக்ரம் அடையும் பொழுது தன்னுடைய அசுபத்தன்மை ஜாதகருக்கு ரொம்ப அதிகமாக கொடுப்பார். அப்படிங்கிற ஒரு வகையில் அது சனி வக்ரம் அடையாமல் இருக்கிறது சிறப்புன்னு சொல்கிறோம். இன்னொன்று, சனிங்கக்கூடிய உழைப்பின் தன்மை, அதில் பலன் இருக்கோ பலன் இல்லையோ அவர் கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்து அவருக்கு வாழ்க்கையில் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு தன்மையை கொடுத்துருங்கிறதுக்காக சனிக்கு மட்டும் வக்கரத்தன்மை இல்லாத இருக்கிறது ஒரு வகையில் ஒரு யோகம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அடுத்து ஒரு கிரகம் சூரியனோட அஸ்தமனம் அடையாமல் இருக்கிறதும் கிரகத்தோடைய வலிமையை சொல்லுங்க. அதாவது சூரியன் இங்கே உச்சமாக இருந்தாலும் உச்சமாக இருக்கார், சனி கூடவே சூரியனோடைய நிற்கக்கூடிய பாகையில் இருக்கார். அப்படிங்கும்பொழுது இந்த சனி சூரியனோட அஸ்தமனம் ஆயிடுவாருங்க. அஸ்தமனம் ஆகிறது ஒரு பாகை மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 8-10 பாகை வரைக்குமே சூரியனுடைய அந்த அஸ்தமனத்தினுடைய தன்மை இருக்கும். அப்போ என்னென்னா சனி இவருக்கு இந்த இடத்துல அவருக்கான பலன்களை கொடுக்கறதுக்கு தடுமாற்றம் கொள்வார். அந்த பலனை சூரியனை எடுத்தும் சூரியனது தசாபுத்தி காலத்தில் இதையும் இணைத்து பலனை கொடுப்பார் அப்படிங்கிற விதியும் உள்ளது. கிரக யுத்தம் அடுத்தது. இந்த கிரக யுத்தத்தில் ஒரு கிரகம் இல்லாமல் இருக்கணுங்க. கிரக யுத்தம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் புதன் சொல்லக்கூடிய பஞ்சாதி கிரகங்கள் செவ்வாயை மையமாக வைத்து தான் கிரக யுத்தம் நடக்குங்க. ஏன்னா யுத்தம் அப்படின்னாவே செவ்வாய் தான் காரகம். இந்த செவ்வாயினுடைய வீடுகள் மேசம் மற்றும் விருச்சகம், இந்த ரெண்டு வீட்டில் எந்த கிரகம் போயிருந்தாலும் அந்த கிரகத்திற்கு ஒரு சண்டையிடக்கூடிய ஒரு தன்மை வந்துடுங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த மேச ராசியில் போய் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா அது செவ்வாயோட மூலத்திரிகோண வீடு. அங்கே நிற்கும்போது கிரகங்கள் அதிக உஷ்ணத்துடனும் அதிக கோபத்துடனும் இருக்கும். சம்மந்தமே இல்லாத ஒரு சாஃப்டான இருக்க, இப்போ ஒரு சந்திரன் சாஃப்டான கிரகம்னு சொன்னாலும் கூட அவர் போய் மேசராசியில் நின்ட்டார்னா தாயாருக்கு அதிகமான கோபம் கொண்டவராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த பலன் மாறிடும். ஸோ இது ஒரு கான்செப்ட் இருந்தாலும் செவ்வாயோடு இணைந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே செவ்வாயோட கிரக யுத்தத்தில் ஈடுபடும். அது சூரியன், சந்திரன், ராகு, கேதுக்களை தவிர்த்து மீதி கிரகங்கள் ஈடுபடும். அப்படி ஈடுபடக்கூடிய நேரத்தில் செவ்வாயோட குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாயிடமிருந்து அந்த கிரக யுத்தத்தில் வெற்றி பெறுவதாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது போக ஒரே வீட்டிலே ரெண்டு கிரகம் இருக்குது, ஒரே பாகையிலே ரெண்டு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்குள்ளேயும் யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் அந்த வீட்டின் அதிபதியின் தன்மை, அந்த கிரகத்தின் தன்மையை கொண்டு யார் வலுவாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அங்கே பலசாலிகளாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து நவாம்சத்தில் அசுபர்கள் வீட்டிலோ அல்லது நீசம் பெறாமலோ இருக்கணும். இப்போ ஒரு கிரகம் இங்கே ஆட்சி நிலையில் செவ்வாய் இருக்கார், ஆனால் அம்சத்தில் செவ்வாய் போய் சனி வீட்டில் போயிருக்காரு. அப்போ செவ்வாய்க்கு சனி பகைவர்கள். அப்போ பகைவர் வீட்டில் போய் அங்கே செவ்வாய் இருக்கும் பொழுது இவருடைய பலனை சிறப்பாக தருவாரா அப்படின்னா அங்கே தரமாட்டார்னு எடுத்துக்கணும். அதே போல் இப்போ இங்கே வந்து செவ்வாய் ஆட்சி நிலையில் இருக்கார், நவாம்சத்தில் போய் கடகத்தில் இருந்தாருன்னா அங்கே நீசம் அடைந்துடுறாருன்னு அர்த்தம். அப்போ அங்கே செவ்வாய் வலிமை இழந்து இருக்கிறார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்து வீடு கொடுத்த கிரகம் ஹவுஸ் ஓனர்னு சொல்லுவோம். அந்த ஹவுஸ் ஓனர் வலு இழுக்காத இருக்கணுங்க. இப்போ செவ்வாய் சூரியனுடைய வீட்டில் இங்கே நிற்கிறார்.
இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சூரியன் உச்ச நிலையில் போய் மேசத்தில் நிற்கிறார். அப்போது இந்த கிரகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதி வலு இழக்காமல் இருக்க வேண்டுங்க. இப்போ ஒரு கிரகம் சூரியன் போய் பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறார். இந்த பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கார். அப்போ இந்த கிரகம் நல்லா தான் இருக்குது, சூரியன் நல்லா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஒரு கிரகம் முடக்கு அதிபதியாக இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த முடக்கை பற்றி நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று கொடுத்தோம். அதில் நிறைய கேள்விகள் வந்தது. எளிமையான ஒரு விஷயந்தாங்க இது, ஒரு கஷ்டமும் கிடையாது. இப்போ ஜோதிடத்தில் முடக்குங்கிறது சூரியன் நிற்கக்கூடியதை ஒன்றாவது பாதமாக எடுத்துக்கணும். இப்போ சூரியன் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் நிற்கிறார். இப்போ இங்கேருந்து எண்ணிக்கிட்டு நீங்கள் மூலம் வரைக்கும் எண்ணிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், 19 வருது மூல நட்சத்திரம் வரைக்கும். இப்போ 19 வரும்பொழுது அடுத்து அதே 19ங்கிற எண்ணை பூராடம் மூலத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் எண்ணிட்டு வந்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் முடியும் 19. அப்போ இந்த பூர நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். இதன் அதிபதி சுக்கிரன் முடக்கு அதிபதி. இதனுடைய ராசி சிம்மம், முடக்கு ராசி. இப்போ இந்த முடக்கு ராசியையும் கிட்டத்தட்ட திதி சூனியம் போலவே தாங்க வேலை செய்யும். அதாவது என்னென்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலன்களை அந்த பாவகம் சார்ந்து அந்த கிரகம் சார்ந்து கொடுக்க வேண்டிய நற்பலனை உங்களுடைய கர்மாவின் காரணமாக சில காலங்கள் முடக்கி வைத்திருந்து பின்னால் வழங்குவதற்காக வைத்திருக்கிறேன் என்ற அர்த்தம். ஒரு சொத்து இருக்குது, வில்லங்க சொத்தாக போய் மாறி போய் நின்று போயிடுங்க, வில்லங்க சொத்தாயிடும் அது. ஆனால் அந்த சொத்து இன்றைக்கி உங்களுக்கு பல கோடிகளுக்கு போகிற அளவுக்கு உயர்வான சொத்தாக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் விற்க முடியாது. முடக்க ராசியில் போய் சுக்கிரன் நின்றுச்சு, செவ்வாய் நின்றுச்சு, அல்லது அது நான்காம் பாவம் உங்களுக்கு முடக்க ராசியாக இருக்குது அப்படின்னா நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அனுபவிக்க முடியாத அளவுக்கு அது வந்து உங்களை முடக்கி வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதுக்காக போய் முயற்சி செய்கிறது, கோர்ட்டுக்கு போகிறது, வம்பு பண்ணுறது, தகராறு பண்ணுறது, தாய் தந்தையர்கிட்ட தகராறு பண்ணுறது, அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட பிரச்சனை பண்ணுறது, எது நீங்கள் பண்ணினாலும் உங்களுக்கு அங்கே கிடைக்காது. ஏன்னா முடக்கி வைக்கப்பட்டுள்ளது இந்த பிரபஞ்சம் மூலமாக. அது எதுனா உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும். அதாவது வெயிட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அது ரிட்டர்ன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கணுங்கிறது தான் முடக்கு ராசி, அந்த கிரகம் எல்லாமே. கண்டாந்திர நட்சத்திரத்தில் அந்த பாதத்தில் இருக்கக்கூடாதுங்க. கண்டாந்திர நட்சத்திரங்கிறது மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் 3 செக்டார் இருக்குது. இந்த 4 4 ராசியை பிரித்து சொல்கிறோம். இதில் ஒவ்வொரு மண்டலத்தின் ஆரம்பத்தில் உள்ள நட்சத்திர பாதமும் இறுதியில் உள்ள நட்சத்திர பாதமும், அதாவது அஸ்வினி 1, ஆயில்யம் 4, மகம் 1, கேட்டை 4, மூலம் 1, ரேவதி 4, இப்படி இந்த 6 நட்சத்திர பாதங்கள் கண்டாஞ்சல நட்சத்திர பாதங்கள். ஒரு கிரகம் நல்லா வலிமையாகவே இருக்குது. சூரியன் போய் உங்களுக்கு உச்சமாக இருக்கிறாரு மேசத்தில், பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் உச்சமாக இருக்கார், நல்லா பலன் கொடுத்துருவார் அப்படின்னா, இங்கே அஸ்வினி 1ஆம் பாதத்தில் அந்த சூரியன் நிற்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பலன் கிடைக்காது. ஏன் கிடைக்கல, நான் தான் உச்சமாக தானே இருக்கார் அப்படின்ட்டு அவர் அப்போ ஜாதகம் பொய் அப்படின்னு நினச்சிட்டு தவறாக நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. அதுக்குள்ளே நிறைய விதிகள் இருக்குது, அதற்கும் விதி விலக்குகளும் இருக்குது. இப்படி பார்க்கும் பொழுது கண்டாந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கும் கிரகங்கள் வலு இழக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு கிரகத்திற்கும் பாசகன், வேதகன், போதகன், காரகன் என்று 4 கிரகங்கள் இருக்குங்க. இந்த 4 கிரகங்களுமே என்ன பண்ணுன்னா, ஒரு தசா நடக்கும் பொழுது அந்த தசாவிற்கு உறுதுணையாக இருக்கும், அந்த தசா கிரகத்திற்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் அந்த கிரகத்திற்கு எதிராகவும் இருக்கும் இந்த நாளில். அப்போ ஒவ்வொரு தசா நடத்தக்கூடிய கிரகத்திற்கும் இந்த 4 கேட்டகரி ஆஃப் கிரகங்கள் இருக்குது. அது எல்லாமே என்னென்னா தசா நடத்தும் போது மட்டும்தான் தன்னுடைய வேலையை செய்யும். இப்போ போதகன் அப்படிங்கிறவர் என்னென்னா நல்ல பலனை கொடு, இந்த அளிக்க வேண்டிய பலனெல்லாம் இவருக்கு சீக்கிரம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம் அந்த கிரகம். வேதகன் அப்படிங்கிறவர் ஒரு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலனின் தன்மையை மாறுபாடு செய்யும் அல்லது தடை செய்யும். தடை, தாமதம், தடங்கள் எல்லாத்தையுமே சொல்லும். பாசகன் அப்படிங்கிறது என்னென்னா பாவத்தின் பலன்களை கிடைக்கிறதுக்கு உதவி செய்வார். ஒரு கிரகம் செய்ய வேண்டிய பலனை கொஞ்சம் சேர்த்தி கூட கொடுத்துரு, ரெட்டிப்பாக கூட கொடு, அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார் இந்த பாசகன்கிறவர். காரகன்கிறவர் அவருடைய கர்மாவின் அடிப்படையில் அவர் எவ்வளோ நல்லது செஞ்சாரோ அதுக்கேற்ற அளவுக்கு அவருக்கு எதை பார்த்து செய்யும். நீ ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் தர வேணாம், செய்யாதையும் இருக்க வேணாம், அவருடைய தன்மைக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். இதனுடைய சார்ட்டை வந்து உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு தசைக்கும் எந்தெந்த கிரகங்கள் போதகன், வேதகன், பாசகன், காரகனாக வருவாங்கன்னு நான் கேட்டகரியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ஃப்ரீ டைமில் பார்த்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு உதாரணமாக சூரிய தசை நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த போதகன் அப்படிங்கிறவர் வேண்டியதை அவர் கொடுத்துரும்பார். போதகன் எப்போவுமே இந்த வேதகன் தான் ரொம்ப பிரச்சனை கொடுக்குறவர், உங்களுக்கு இயற்கையிலே இருக்கக்கூடியதே தடை செய்யக்கூடியவர். அப்போ சூரிய தசையில் சுக்கிரனுடைய புத்தி நடக்குது அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய புத்தி, அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பார்க்குறது நல்லா உச்சமாக இருப்பார், நல்ல இடத்துல இருப்பார். ஆனால் நடக்காது, ஒன்றும் பலன் கொடுக்காது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த சூரிய தசையில் இவர் சுக்கிரன் அதை தடை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த சார்ட்டில் இருக்கிறத நீங்கள் எல்லா தசைக்கும் என்னென்ன கிரகம்னு பார்த்து மைண்டில் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கிரகம் லக்னம் நின்ற நட்சத்திரம் அல்லது ராசி நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது நல்ல சிறப்பு தரும். இப்போ லக்னம் பரணி நட்சத்திரத்தில் நிற்கிது. பரணியிலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா 13வது நட்சத்திரம் சித்திரை. அந்த சித்திரை நட்சத்திரத்தில் வேலை போய் எந்த கிரகம் நின்னாலும் சரி, இப்போ சுக்கிரன் பார்க்குறதுக்கு இங்கே நீசம் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே லக்னத்திற்கு 13வது நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் மறைவான ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலன் அது கொடுத்துட்ருக்கோம். எந்த ராசியாக இருந்தாலும் அதன் மைய புள்ளியில் இருக்கக்கூடிய, அதாவது மைய புள்ளின்னு சொல்லக்கூடிய மைய அந்த பாதத்தில் நிற்கக்கூடிய கிரகம் நல்ல பலம் பெறும். மையம்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு ராசியிலும் 5வது பாதங்கிறது மைய புள்ளிங்க. அப்போ 5வது பாதம் இங்கே பாருங்கள், ஒரு கிரகம் இந்த பூரம் 1ங்கிறது 5வது பாதம். இதில் ஒரு கிரகம் வந்து நிற்கிதுன்னா அது நல்ல பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்து எந்த ராசியாக இருந்தாலும் சர ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பலம் அதிகம் உண்டு. இப்போ சனி இங்கே உச்சமாக இருக்கார், அதுபோக இவர் சர ராசியில் இருக்கார்.
சரராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ன பண்ணுவார்னா, தொடர்ச்சியாக அந்த ஜாதகருக்கான உழைப்பின் தத்துவத்தை மேம்படுத்திகிட்டே இருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார், வேலை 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 அப்படின்னே இருப்பார். அதனால் வேகத்தை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த சனி இப்போ சிம்ம லக்னமாக இருக்குது, சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சனி, ஆறாம் அதிபதி தான் நோய், கடன், எதிரிகள் இதெல்லாம் சொல்லக்கூடியவர். இவர் வந்து இங்கே உச்சமாக இருந்துக்கிட்டு சரராசியில் இருக்கார். வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு கிரகம் நல்லா உச்சமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ஆதிபத்திய விசேஷத்தோடு சரராசியில் உச்சமாக இருக்கிறதுனால எதிரிகள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு உருவாகி கொண்டிருப்பார்கள். தடையில்லாத எதிரிகளை ஒரு தசால காலத்தில் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணுங்க. அதாவது ஒரு கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அதே ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியமாக இருக்குன்னா அந்த பவர்ஃபுல்லான அசுபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் எடுத்துக்கணும். ஒரு கிரகம் நல்லா இருக்குன்னாவே எல்லாமே சுபத்துவமாக கொடுத்துருது அப்படின்னு பார்க்கக்கூடாதுங்க. அதனுடைய வீடு எப்படி இருக்குது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்று சேர வைத்து தான் நம்ம பலனை எடுத்துக்கு சொல்ல முடியும். ஒரு கிரகம் தனது சுயசாரமான தனது நட்சத்திர சாரத்தில் அமையும் பொழுது அதுக்கு அதிக பலம் மிகுந்ததாக இருக்கும். இப்போ சனி பாருங்கள், அனுச நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. இப்போ பூச நட்சத்திரம் இருக்குது, உத்தரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, மொத்தம் 3 நட்சத்திரம். இதில் அவர் எந்த நட்சத்திரத்தில் போய் நின்றாலும் அவர் பலமாக இருக்கார் அப்படிங்கிறது அர்த்தங்க. சுயசாரம் பெற்ற ஒரு கிரகம் தன்னுடைய பலனை அருமையாக ஜாதகருக்கு கொடுக்கும். இது எல்லாமேங்க ஒரு கிரகம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நல்லா இருக்குதுன்னா சுபத்தை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்து நல்லா இருக்குதுன்னா சுபத்தை அருமையாக கொடுக்கும் தன் தசா காலத்தில். அதுவே அசுப ஆதிபத்தியருக்கு தொடர்பு பெற்று அந்த கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அசுபத்தை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களுமே தன்னுடைய தசா காலகட்டங்கள் புத்தி காலகட்டத்தில் தான் ஜாதகருக்கான பலன்களை நல்லபடி தன்னுடைய தன்மையில் இணைத்து கொடுக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சரிங்க, அடுத்து ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.